புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு பதினொன்று. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பேசிக் கொண்டிருந்த போது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன்பு அவர் கை கழுவுவதை கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கி கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன. அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் என் அன்பு நெஞ்சங்களே, நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து வாழ்தல் நம்மை தூய்மையாக்கும். நமது உள்ளத்தில் இருப்பவையே நம்மை ஆளாக்கும். நம்மை படைத்த இறைவன் நம் உள்ளத்தில் எப்போதும் உண்மை நிறைந்திருக்க வேண்டும் என்பதையே எதிர்பார்க்கின்றார். ஆனால் மனிதர்கள் பலர் அந்த உள்ளத்தின் பேராசைக்கும் பொறாமைக்கும் செருக்குக்கும் இடம் கொடுத்து தங்கள் அழுகையையும் கொடுப்பதுமல்லாமல் பிறரிடம் என்ன குற்றம் காணாமல் என தங்கள் வாழ்வின் நேரத்தை வீணாக செலவிடுகின்றனர்.
நம் அகத்தில் இருப்பவை நல்லவை என்றால் நம்மிடம் இருந்து வெளிவரும் செயல்களும் நல்லதாகவே இருக்கும். என் அன்பு நெஞ்சங்களே, உடலை தூய்மைப்படுத்த பல பொருட்கள் சந்தைகளில் உள்ளன. ஆனால் நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது நம்மிடமே உள்ள ஒரு நல்ல செயலாக மாறுகிறது. நம் உள்ளம் எவ்வாறாக உள்ளது? அதில் நாம் எதற்கு அதிகம் இடம் கொடுத்துள்ளோம்? நம் உள்ளத்தில் ஒளி குடிகொண்டிருந்தால் நம்மை சார்ந்திருந்தோரையும் அது என்றும் ஒளிர்விக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒளியை, ஒளியான இறைவன் நம்மில் குடிகொண்டிருக்கிறாரா? சிந்திப்போம். இறை ஆசீரை இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை ஆகியன்று கோடியற்புதர் புனித அந்தோணியாரின் பரிந்து பேசுதலால் இறைவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்த தொடர்ந்து இந்த நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.